கட்சி ஆரம்பிச்ச பிறகு கருணாநிதி முதலமைச்சர், அப்புறம் ஜெயலலிதா முதலமைச்சர், அப்புறம் ஓபிஎஸ், அப்புறம் எடப்பாடி, அப்புறம் ஸ்டாலின், 4 பாஜக தலைவரையும் 5 முதலமைச்சரையும் முழுங்கிட்டு முதல்ல மாதிரி உட்கார்ந்துக்கிறோம் நாம் தமிழர் கட்சி. நீ இங்க சொல்ற 2024க்கு பிறகு நீங்க ஜெயிச்சா கோயம்புத்தூர் எம்பி, இல்லைன்னா எங்கேயாவது ஒரு கவர்னர், அவ்வளவுதான். அங்க உட்காந்துக்கிட்டு கணக்கு போட்டு உட்காந்துருக்க வேண்டியதான். அந்த மாநிலத்தை பத்தி மணிப்பூர்லயோ பீகார்லயோ உத்தரப்பிரதேசலயோ இல்ல வந்து மிசோராம்லயோ கவர்னர் ஆக்கி விட்டுருவேன், அவ்வளவுதான். அதுக்கும் ஒரு வயசு வேணும். அது 75 வயசானதான் கவர்னர் ஆக்குவான். இப்ப 45 வயசு கவர்னர் ஆக முடியாது. திருப்பி பழையபடி எஸ்எஸ்ஐ ஆக வேண்டியதான். 2026 நாம் தமிழர் கட்சி ஐபிஎஸ் ஆக முடியாது. மீண்டும் நீ போலீஸ் ஆகி எஸ்எஸ்ஐ ஆக மணிமுத்தாறுலயோ இல்ல கமலாலய வாசல்லையோ உனக்கு டியூட்டி போடுவோம். அதான் நடக்க போகுது. நாம் தமிழர் சின்னமும் இல்லை, சீமானுக்கு வந்து ஒண்ணும் இல்லை. பார்க்கத்தானே போறீங்க. ஜூன் 4ஆம் தேதி இதே அண்ணாமலைக்கு ஹார்ட் அட்டாக் வந்து அப்போலோல சேர போறாரு. நாம் தமிழர் கட்சி வாங்குற வாக்களை பார்த்து பல பேர் நெஞ்சடைச்சு சாக போறான். ஒரு எழுச்சி தன்னெழுச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் காங்கிரசுக்கும் வாக்கு செலுத்திய மக்கள் முதல் முறையாக, நான் சத்தியமா இப்படிலாம் ஒரு புரட்சி நடக்கணும் இல்ல. ஒரு 70 வயசு ஒரு ஆசிரியர், பேராசிரியர், பரம்பரையா திமுக குடும்பம், கருணாநிதியால் வேலை கிடைத்த பேராசிரியர், பரம்பரை திமுக. அவன் பையன் 2 பேரும் மருத்துவர், 2 பேருக்கும் மருத்துவ படிப்பு கிடைச்சது திமுகவால. குடும்பமாக திமுகவில் இருந்த அந்த பேராசிரியர் நேற்று அழைத்து எனக்கு சொல்கிறார், தம்பி, என்னுடைய வாழ்நாளில் 18 வயசுக்கு பிறகு முதல் முறையாக நான் மைக் சின்னத்தில் வாக்களிக்க போறேன். நான் மட்டுமல்ல, என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கிற 1500 பேர் மயிலாடுதுறையில காளியம்மாளுக்கு ஓட்டு போட முடிவெடுத்துட்டோம். காளியம்மாளோட வெற்றி உறுதியாயிடுச்சு. சைலண்டா பல வெற்றி எங்களுக்கு உறுதியாயிடுச்சு. அதே போலதான் இந்த ஸ்ரீபெரும்புதூரில் 23 லட்சம் வாக்களில் 10க்கு 10 லட்சம் வாக்களை எடுத்து ரவிச்சந்திரன் பாராளுமன்ற உறுப்பினராக மாறுவது உறுதி. திமுக மேல கொலை வெறியில மக்கள் இருக்காங்க. கொலை வெறியில எந்த அளவுக்கு இருக்கான்னா, உதயநிதி ஸ்டாலின் விளையாட்டுத்துறை அமைச்சர், தமிழ்நாட்டுடைய சின்னவர் இளம் சூரியனு, எங்க அண்ணன் சொன்ன மாதிரி சின்ன திருடன் உதயநிதி ஸ்டாலின் ஓட்டு கேட்டு போறாரு. அங்க இருக்க ஒரு அம்மா சொல்லுது, இலவச பேருந்து நீங்க எத்தனை முறை போயிருக்கீங்க தெரியுமா? இலவச பேருந்துல நீங்க 6 கோடி முறை போயிருக்கீங்க அப்படிங்கிறாரு. அந்த அம்மா சொல்லுது, எங்க ஸ்டாப்ல பஸ்ஸே நிக்கல, வந்து வந்து பேச வந்துட்டாருங்க. எங்க ஊர் ஸ்டாப்ல பஸ்ஸே நிக்கல, நீ 6 கோடி முறை போயிருக்கேன்னு சொல்லி தமிழ்நாட்டுடைய விளையாட்டுத்துறை அமைச்சரை எதிர்த்து மக்கள் கேள்வி கேட்கிறான். மரியாதைக்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தெருவில் நடந்து போறாரு, போய் மக்கள்கிட்ட ஓட்டு கேட்கிறாரு. ஆக சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் தலைவர் மகன் வந்திருக்கிறேன், நான் கலைஞர் மகன் வந்திருக்கிறேன், நான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வந்திருக்கிறேன், சொல்லுங்க என்ன குறை உங்களுக்கு? நீயும் உன் அப்பனம் தாண்டா 50 வருஷமா எங்களுக்கு குறை இருந்துச்சு. அந்த அம்மா என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை கேட்கிறாரு. 1000 ரூபாய் வந்துச்சா வாக்கடிக்கலாம்? இல்ல வாங்கலைங்க. ஏன் வாங்கல? என்னன்னு தெரியல, எனக்கு தரலங்க அப்படிங்கிற உடனே சொல்ல, ஏதாவது குறை இருந்திருக்கும். இல்ல இல்ல ஒண்ணும் இல்லை, என் புருஷன் வந்து வேலை பாக்குறாரு, கவர்மெண்ட் வேலை, அதனாலதான் உங்களுக்கு வரல அப்படின்னாரு. அது அந்த அம்மா கேட்டுச்சு, செருப்பை கழட்டி அதுவும் சாணியில முக்கி அடிச்ச மாதிரி கேட்டுச்சு.
என் புருஷன் சாப்பிட்டா எனக்கு வயிறு நிறைஞ்சிருமா ஐயா? ஐயா துர்க்காமா சாப்பிட்டா உங்களுக்கு வயிறு நிறைஞ்சிருமா? நீங்க சாப்பிட்டா துர்க்காமாவுக்கு நிறையுமா? என் புருஷன் சாப்பிட்டா எப்படியா எனக்கு வயிறு நிறையும்? 2 கோடியே 12 லட்சம் ரேஷன் கார்டுக்கு 1000 ரூபாய் தர்றேன்னு சொன்னீங்களே, இப்ப எப்படி தகுதி வாய்ந்த இல்லத்தரசி சொல்லி 1 கோடின்னு சொல்றீங்களே? என் புருஷனுக்கு வேலை பார்த்தா அந்த எரும மாட்டு பையன் என் வீட்டுக்கே வர்றதில்ல, அவன் குடிச்சிட்டு படுத்துறான், அவன் காசே தர்றதில்ல, நான் என்ன செய்வேன்? நீங்க சொன்னதை நம்பித்தானே ஓட்டு போட்டு நின்று செருப்ப கழட்டி அடிக்கிறது மாதிரி மக்கள் ஸ்டாலினை கேள்விக்கிறாங்க. தூத்துக்குடிக்கு போனா கனிமொழியை விரட்டுறாங்க, தென்சென்னைக்கு போனா தமிழிசையை விரட்டுறாங்க, TR பாலுவுக்கு அங்க பிரச்சனை. தமிழ்நாடு முழுமைக்கும் இருக்க திமுகவுடைய வேட்பாளர்களை மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சா, மக்களை கேள்வி கேட்க வைத்த பெருமை ஒரே ஒரு தலைவனுக்கு தான் சேரும். அது எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு தான் சேரும். சைலண்டா போட்டு கொளுத்தி விட்டதுல இப்ப பத்தி எரியுது, விதை பூரா முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. நாங்க நினைச்சுக்கிட்டு இருந்தோம் இளைஞர்களும் இளம் பெண்கள் தான் நாம் தமிழ் கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க. இல்லை, எங்க அண்ணன் எப்பவுமே சொல்லுவாங்க, நான் வயதான எங்க அப்பா அம்மாவுக்கு பேசல, வயதான எங்க அப்பா அம்மாவுக்கு பேசல, என் தம்பி தங்கிக்கு பேசினா அது ரொம்ப ஹர்ட்டிங் ஆயிட்டாங்க. என்னங்க இவர் வயதான எங்களுக்கு பேச மாட்டேன்னு சொல்லுதாருங்க, சின்ன பிள்ளைக்கு பேச நாங்க என்ன போட்டு கருப்பட்டியா, நாங்க எங்களுக்கும் பேச சொல்லுங்கன்னு. உண்மையிலேயே இளைஞர்களை விட இந்த முறை நாம் தமிழர் கட்சிக்கு வயதான பெரியவர்களும் எங்களுடைய அப்பாக்களும் சித்தப்பாக்களும் பெரியம்மாக்களும் தான் வாக்கு செலுத்த போறாங்க. இப்போ ஒரு பேராசிரியர் இந்த கூட்டத்துல வந்தாங்க, அண்ணன் இருக்கும்போது நான் இருக்க முடியாது, நிறைய கேமரா வந்துரும், 5000 ரூபாய் உங்க அண்ணன் கையில கொடுத்துருந்து ஒரு பேராசிரியர் கொடுத்துட்டு போறாங்க. இதுதான்டா புரட்சி, இதான்டா புரட்சி. கொடுத்துறேன் உங்ககிட்ட தூக்கி பையில வச்சு போயிட்டாலும் திமுக காரனா அப்படியே ஆட்டையை போட்டு போயிடுவான். நம்ம சீமானோட தம்பி ஆட்டையை போட முடியாது. அப்போ சைலண்டாக ஒரு ஒரு கிளர்ச்சி தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரிய மக்களே, 100 ஆண்டு கால தமிழ் தேசியம், அண்ணல் தங்கவும் கீயா பைவம் மாப்போசியும் எங்கள் தாத்தா சிவந்தி ஆதித்தனாரும் பேசிய தமிழ் தேசியம் தோற்றுவிட்டது என்று திராவிடம் எச்சரிக்கிறது, கொக்களிக்கிறது. இல்லை, எங்கள் தாத்தன்கள் சூட்டி சுமந்த கனவை பேரன் சீமான் வெல்ல வைக்க வந்திருக்கிறார் என்று களத்திலே காட்டுகிற காட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த முறை நாம் விட்டுவிட்டால் இனி ஒரு முறை வாய்ப்பு கிடைக்காது. இதுவரைக்கும் உங்களுக்கு ஆத்துமனதை கொள்ளையடிக்கும் பொழுது, கனிம வளத்தை கொள்ளையடிக்கும் பொழுது, பாலியல் வன்கொடுமை நடக்கும் பொழுது, ஊழல் லஞ்சம் நடக்கிற பொழுது கோபம் இருந்துக்கிறா. ஒட்டுமொத்த கோபத்தையும் தேக்கி வச்சுக்கோங்க. எங்களை போல எல்லாரும் வெடிச்சு பேச வேண்டாம். உங்கள் ஒட்டுமொத்த கோபத்தையும் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி சரியாக காலை 7 மணிக்கு 13ஆம் நம்பர் எண்ணில் இருக்கிற மைக் சின்னத்துல உங்கள் கோபத்தை மொத்தமாக காட்டுங்கள். மற்றதை அண்ணன் சீமானுடைய தம்பிகள் நாங்கள் பார்த்துக் கொள்வோம். ஒரு வாய்ப்பு, தமிழ்நாட்டு வேலை தமிழருக்கு கிடைக்கணும். திருப்பெரும்புதூர்ல தாம்பரத்துல நீ நிம்மதியா வாழணும். கஞ்சா ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுமைக்கும் கஞ்சாவினுடைய வேட்டையாக காடாக மாறிடுச்சு. அதுவும் சென்னை போதை ஹப்புங்கிறான், கஞ்சாவுடைய ஹப்புங்கிறான். நான் சிறையில் இருக்கும்போது இதே தாம்பரத்தை சார்ந்த தாம்பரத்தில் இருக்கக்கூடிய வடநாட்டுக்காரர் 2 பேரும் என் கூட உள்ள உட்கார்ந்தான். நான் சொல்றான், டேய் என்னடா வேலை பார்க்குற? டீ கடை வச்சிருக்கோன்றான். டீ கடை வச்சிருக்கின்ற கஞ்சா கேஸ் உள்ள வந்திருக்க. நாங்க பகல்லே டீ ஊத்துவோம், நைட்டு கஞ்சா விற்போம்.
சரி, எப்படி கடத்தி கொண்டு போய்? நாங்க மாசம் 2 முறை ஊருக்கு போவோம். சரி, ஊருக்கு போகும்போது 2 பை கொண்டு வரும் ட்ரெயின்ல. ஆமா, 2 பையில 10 10 கிலோ எடுத்து வருவோம், வந்து வித்துட்டு திருப்பி போயிட்டு வருவோம். சரி, யாரும் பிடிக்க மாட்டாங்களா? நாங்க ட்ரெயின்ல டிக்கெட்டும் எடுக்க மாட்டோம். ஆனா அவருக்கு தெரிஞ்சிருப்பாருங்க, தமிழ்நாட்டுல ட்ரெயின்ல டிக்கெட் எடுக்காம வந்தா தமிழ்நாட்டுல பொழைச்சிக்கலாம்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா டிக்கெட்டே அவன் எடுக்கிறது இல்லை. வந்துடுறேன், 10 10 கிலோ கொண்டு வந்து வித்துட்டு போறான். தாம்பரத்தில் கூடிய வடநாட்டு கடை டீ கடை முழுக்க முழுக்க கஞ்சாவை போட்டு டீயே விற்கிறான். அதனால எங்களுக்கு காலையில டீ அடிச்சு அப்படி சொல்லு மாப்பிள்ள அப்படின்னு போயிட்டு இருக்காங்க. அப்ப அதை ஒழிக்கணும். போதையை இவன் ஒழிக்க மாட்டான். ஏன்னா அவன் போதை கடத்துறவனே பக்கத்துல படுக்க போட்டு வச்சிருக்கிறான். எவன் காசு கொடுத்தாலும் வாங்கிருதுங்க. அது என்ன காசு, ஏது காசு, அது என்ன வித்த காசு, பணம் கொடுத்தா போதும். மலை நல்லா இருக்கியா மலை அப்படின்னு வாங்கிடுவாங்க. ஜபரு ஜாதிக்கு நல்லா இருக்கியா 2000 கோடி. அவன் பஞ்சா வித்தானா, மெத்து வித்தானா, அபின் வித்தானா, ஹெராயின் வித்தானா, எதை பத்தி கேளு. இப்ப திருநனுக்கு தேள் கொட்டின மாதிரி ஐயோ நம்மளை என்கொயரி கூப்பிடுவாங்களோ, என்சிபி தூக்கிடுவாங்களோ, இப்ப பயந்துகிட்டு இருக்காங்க. நம்ம வரிசையா படம் எடுத்தாங்க, என்ன ஒரு படம் கூட ஓடல. நாங்களும் ஒரு படம் எடுத்தோம், எங்க அண்ணன் கூட சேர்ந்த அமீரானு. அந்த ஒத்த படத்தை எடுக்க நாங்க மொத்த செலவையும் மொத்த வருமானத்தை இழந்துட்டோம். இவன் படமா எடுத்து தள்ளுறானு எப்படின்னு பார்த்தா பூரா மெத்து வித்த காசு, பூரா அபின் வித்த காசு, பூரா ஹெராயின் வித்த காசு. ஹன்சிகா மோத்வானி, நயன்தாரா, நிவேதா பெத்துராஜ் வரிசையா படமா போட்டு தள்ளினாங்க. அத்தனை என்ன போதை பொருள் வித்த காசு. போதை பொருள் விற்றவன் எப்படி கஞ்சாவை தடுப்பான்? கஞ்சா வேட்டை 1.0 2.0 என்று இவன் கொண்டு வந்ததே மெத்தையும் அபினையும் ஹெராயினையும் விற்க. இப்ப கஞ்சாவை தடுத்துட்டா மெத்துக்கு போய் தான் ஆகணும். சென்னை முழுக்க இருக்கிற கிளப்புல, பார்ல, பப்புல இரவு முழுக்க ஆட்டத்தை போட்டு இந்த மெத்த விற்கிற கும்பலை ஒழிப்பதற்காக நடக்கிற தேர்தல் தான் இந்த தேர்தல். இந்த தேர்தலோடு இந்த குடும்ப ஆட்சிக்கு, இந்த கேடுகட்ட கேவலப்பட்ட ஆட்சிக்கு நாம் முடிவு கட்டணும். நம்மளை வெள்ளத்துல தவிக்க விட்டார். ஒட்டுமொத்தமாக குடும்ப திமிரோடு நடக்கிறான். திமிரு திமுக காரன் திமிரோடு இருக்கிறான். அந்த திமிரை உடைக்கணும்னா கிடைத்திருக்கிற வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இல்ல பிஜேபி குறுக்க மறுக்க ஓடிக்கிட்டு இருக்கு. நான் மரியாதைக்குரிய அண்ணாமலைட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்டு முடிக்கிறேன். திமுகவுடைய ஊழலை பற்றி பேசுகிற அண்ணாமலை, செந்தில் பாலாஜியை பற்றி பேசுகிற அண்ணாமலை, ஏவா வேலுவை பற்றி பேசுகிற அண்ணாமலை, ஜெகத் ரட்சகனை பற்றி பேசுகிற அண்ணாமலை, தங்கம் தென்னரசுவை பேசுகிற அண்ணாமலை எதற்காக தமிழ்நாட்டுல கனிம வள கொள்ளையை பற்றியோ, ஆற்று மணல் கொள்ளையை பற்றியோ, மலை கொள்ளையை பற்றியோ பேசுறது இல்லை? ஏன் மணல் ரத்தனம் குறித்தோ, மணல் கரிகாலன் குறித்தோ, மணல் எஸ்ஆர் ராமச்சந்திரன் குறித்தோ பேசுறது இல்ல? ஏன் பேசுறது இல்லைன்னா, கோயம்புத்தூர் நீலகிரி தொகுதியில 4000 கோடி ரூபாய மணல் கரிகாலனும் ரத்தனமும் சேர்ந்து இறக்கியிருக்காங்க. ராமச்சந்திரனும் இறக்கி அண்ணாமலையும் இந்த எல்முருகனையும் வெல்ல வைப்பதற்கு கோயம்புத்தூர் தோட்டத்துக்குள்ள உட்கார்ந்துகிட்டு பணப்பட்டு வர இருந்துகிட்டு இருக்கு. நேர்மையின் சிகரம், எளிமையின் சிகரம், ஊழலை ஒழிக்க வந்த அண்ணாமலை, எங்க அண்ணன் சொன்ன மாதிரி உனக்கு உண்மையிலேயே நீ யார்ட்டையும் கை நீட்டல, நான் மணல் ராமச்சந்திரன் பணம் வாங்கல, ஆருத்ரால பணம் வாங்கலன்னா குழந்தை ராம மீது சத்தியம் செய்து நான் எந்த மணல் கொள்ளைட்டையும் காசு வாங்கல என்று சொல்ல முடியுமா? நாங்க சொல்லுவோம், தமிழ்நாட்டில் எந்த தனியார் முதலாளியிடத்திலும் கை நீட்டாத ஒரே தலைவன் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான். நாங்க தைரியமா சொல்லுவோம். பிச்சை எடுத்து நடத்துறோம், பிச்சை எடுத்து. நீ சொல்லுவியா எளிமையின் சிகரம் 8 லட்சம் ரூபாய் எங்களுக்கு மாசம் செலவாகுது, அது என் நண்பர்கள் தர்றாங்க. நாங்க நண்பர் இப்பதான் தெரியுது. நண்பர் யார் தெரியுமில? வேதாந்தா. அந்த நண்பர் யாரு தெரியுமில? லாட்ரி மார்டின். அந்த நண்பர் யாரு தெரியுமில? ராமச்சந்திரன். மணல் ராமச்சந்திரன் பணம் வாங்கிட்டீன்னு என் மண் என் மக்கள்ங்கிறீங்க. என் மண் என் மக்கள் என்று இங்கே உரிமை கொண்டாடுகிற ஒரே தலைவர் எங்க அண்ணன் சீமான் சொல்லலாம். என் மண் என் மக்கள் என்று. என்னால் ஆற்று மணல் கொள்ளைக்காக, கனிம வள கொள்ளைக்காக, தமிழ்நாட்டுடைய இயற்கை வள சுரண்டலுக்காக களத்தில் நிற்கிறார். ஸ்டெர்லைட்டு, மீத்தேனு, ஹைட்ரோ கார்பனு, 8 வழிச்சாலை, பரந்தூர் விமான நிலையம் என்று தொடர்ச்சியாக மக்கள் போராட்டத்தில் நிற்கிற ஒரே தலைவன் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். அண்ணன் சீமானை நான் புகழ்வதல்ல, எதிரிகள் கூடாரத்திலிருந்து தேசிய சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்ட மோடியை ஆதரிக்கக்கூடிய மாரிதாஸ் சொல்கிறார், தமிழ்நாட்டில் 13 ஆண்டு காலம் எல்லா போராட்டத்திலும் என்ற ஒரே தலைவன் செந்தமிழன் சீமான் என்று எங்களுடைய எதிரிகள் கூடாரத்திலிருந்து ஒருத்தர் பாராட்டுறான். இதான் தலைவன். எதிரிக்கும் இவன் நேர்மை பிடிக்கும், உலக ராணுவமே இவன் வீரம் கண்டு பயக்கம் என்ற தலைவர் பிரபாகருடைய தம்பி சீமானை எதிரிகள் கொண்டாடுறான். வா, களத்துல நேருக்கு நேர் மோதி பார்ப்போம். சும்மா இந்த பூச்சாண்டி காட்டுறது, கட்சியை அழிச்சிருவேன், சின்னத்தை ஒழிச்சிருவேன், அதெல்லாம் நடக்காது. நீ மைக் இல்ல, ஸ்டேப்லர், குண்டூசி, எந்த சின்னம் கொடுத்தாலும் தமிழ்நாட்டுல நாம் தமிழ் கட்சிக்கு 1 கோடி வாக்கள் போடுறதுக்கு மக்கள் தயாராயிட்டான். ஆனாலும் இந்த சின்னம் ஏற்கனவே இருந்த எல்லா சின்னங்களையும் தூக்கி சாப்பிட்டு விட்டது. ஏனென்றால் இதுவரைக்கும் கருணாநிதியின் பொய்யை கேட்ட மைக்கு, ஸ்டாலினுடைய பொய்யை கேட்ட மைக்கு, உதயநிதி ஸ்டாலினுடைய பொய்யை கேட்ட மைக்கு, மோடியின் அண்ட புழுகு ஆகாச புழுகை கேட்ட மைக்கு முதல் முதலாக செந்தமிழன் சீமானுடைய உண்மையை கேட்க வந்திருக்கிறது. அந்த உண்மைக்கு, அந்த நேர்மைக்கு, நல்ல தலைமைக்கு எடுத்துக்காட்டா இருக்கிற இந்த மைக்கிலே வாக்களியுங்கள், வெற்றி பெற செய்யுங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.